இன்றைக்கி சிறுதானியத்தில் ஒன்றான மாப்பிள்ளை சம்பா அரிசியை யூஸ் பண்ணி எப்படி சாஃப்டான பஞ்சு போல் இட்லியை ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு எல்லா விதமான சட்னி, சாம்பார் எல்லாமே நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி புரோட்டீன் நிறைஞ்ச வேர்க்கடலை சட்னி நல்ல ஆப்ஷனாக இருக்கும். இன்றைக்கி இந்த மாப்பிள்ளை சம்பா இட்லியை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசி 2 கப் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் வந்து 250 கிராம்ஸ் இருக்கும். இது கூடயே ஒரு கப் இட்லி அரிசியும் சேர்த்துக்கலாம். 2:1. அடுத்ததாக 3/4 கப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் வெந்தயம். முதல்ல மாப்பிள்ளை சம்பா அரிசியும் இட்லி அரிசியும் சேர்த்து நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஊற வச்சுக்கலாம். கருஞ்சிவப்பு கலரில் இருக்கும் மாப்பிள்ளை சம்பா. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா இதில் இருக்கிற ஆந்தோசைனின் அப்படிங்கிற நிறமி தான். இந்த நிறமி நம்மளோட எல்லா நோயிலிருந்தும் இதை காக்கிற அருமருந்தாக இது செயல்படுது. நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு 8 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் அரிசி நல்லா சாஃப்டாக ஊறும். அதுக்கு அடுத்ததாக உளுத்தம்பருப்பு. இதை வந்து இப்போவே நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை ஊறுறதுக்கு ஒரு 1 மணி நேரம் போதும். அதனால் நம்ம எப்போ அரிசி அரைக்க ஆரம்பிக்கிறோமோ அதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னால் இதை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருங்க. 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். அரிசி நல்லா ஊறியிருக்கு. அதே சமயம் உளுந்தும் நல்லா ஊறியிருக்கு. இப்போ முதல்ல உளுந்தை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். 15 மினிட்ஸ் போதும் உளுந்து அரைக்கிறதுக்கு. நல்லா நைஸாக வரும்போது நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக வந்துடுச்சு. இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 8 ஹவர்ஸ் வரைக்கும் நல்லா புளிக்க விட்டுறலாம். 8 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. மாவு நல்லா புளிச்சு வந்துடுச்சு. இப்போ இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இட்லி பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் 1/4 பங்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டில் எல்லா குழியிலையும் ஆயில் அப்ளை பண்ணி மாவு ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றும் போது குழியில் அரை குழி மட்டும் மாவு இருக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் மாவு வேக வேக இட்லி உப்பி வரும். இப்போ பாருங்கள், 2 தட்டுலேயும் நம்ம மாவு ஊற்றி வச்சாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். 20 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயும் 10 மினிட்ஸ் சிம்லேயும் வச்சு வேக வச்சுக்கலாம். 13 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு 10 மினிட்ஸ் ஹீட்லேயே விட்டுருங்க. இப்போ 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்போ தான் இட்லி ஈஸியாக எடுக்க வரும். இட்லி ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள். அருமையாகவும் இருக்குது. இப்போ இட்லியோட சாஃப்ட்னஸை நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இது பிச்சு வந்தால் உள்ளே நல்லா வெந்திருக்கு. இதுக்கு எல்லா விதமான சட்னி, சாம்பார் எல்லாம் நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி வேர்க்கடலை சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான இந்த இட்லியை நீங்களும் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.